Friends, T N S D C தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. பலவிதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்கள் சொந்த ஊர்லேயே தான் உங்களுக்கான ஜாப் வந்து இருக்க போகுது. இந்த வேலைக்கு வந்து தமிழ்நாட்டில் உள்ளவங்க மட்டும்தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து பாருங்கள், தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனில் தான் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா nan mudhalvan திட்டத்தின் கீழே தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இதில் போஸ்டிங்ஸை வந்து பார்த்தோன்னா வேரியஸ் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், சீனியர் அசோசியேட் கேட்டகரியில் வந்து ஷார்ட் டைம் ஸ்கில் ப்ரோக்ராமில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் எம்எஸ் ஆஃபீஸ் இதை பற்றிலாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஜூனியர் அசோசியேட் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணிங்கன்னா இதுக்குமே வந்து நீங்கள் கிராஜுவேட் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். சேம் அதே மாதிரி எம்எஸ் ஆஃபீஸ் பற்றிலாம் தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு வந்து ஒரு டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஏவிபி மீடியா கேட்டகரியில் வந்து போஸ்டிங் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன்லாம் ஜேர்னலிசம் இல்லைனா மீடியா மார்க்கெட்டிங் இந்த மாதிரி ரிலவெண்ட்டான ஃபீல்டில் நீங்கள் படிச்சிருந்தா எலிஜிபிள். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாப் வந்து நேச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து ஒன் லேக்லேருந்து one point five lakh per month உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். அடுத்து ஐடி எட்டு கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் பிடெக், பிஇ இல்லைனா எம்சிஏ, எம்எஸ்சியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள், ப்ரோக்ராம் மேனேஜர் ஸோ டிஸ்ட்ரிக்டில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் வந்து எம்பிஏ வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா எம்எஸ்டபிள்யூ இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து டெவலப்மெண்ட் ஸ்டடீஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய் சேலரி வந்து வரும். அதுக்கப்புறம் சீனியர் அக்கௌண்டன்ட் கேட்டகரிக்கெலாம் சிஏ வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் எலிஜிபிள். அடுத்து வந்து சீனியர் அக்கௌண்ட்டில் வந்து இன்னொரு கேட்டகரிக்கு வந்து பாருங்கள். ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி அறுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். சீனியர் அசோசியேட்டில் வந்து ஹெச்ஆர் கேட்டகரிக்கெலாம் எம்பிஏல நீங்கள் ஹெச்ஆர் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ஸோ இதுக்கு சேலரி வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி சேலரியிலேருந்து உங்களுக்கு போஸ்டிங் வைஸாக உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் வில்லிங்காக இருக்கிறீங்களோ அந்த போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய டைப்பில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. இதில் நீங்கள் ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. இங்கே வந்து பாருங்கள், ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ்நாடு பீப்புள் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதில் செலெக்ஷன் மெத்தடுன்னு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அவங்க வந்து வெப்சைட்டில் தான் வந்து தெரிவிப்போம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி வந்து உங்களுக்கான செலெக்ஷன் இருக்கும் எல்லாமே வந்து உங்களுக்கு வெப்சைட் மூலிமா நாங்கள் வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவோம். அதனால் வந்து நீங்கள் வெப்சைட் வந்து கண்டி கன்டினியூஸாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா அதில் நீங்கள் தெரிஞ்சிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.